வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. இன்று அதிகமான தாய்மார்கள், பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகள் மாதவிலக்கு சமயம் அதிகமாக தீட்டுப்படுவதில்லை. அவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த மாதிரி மூணு நாள் இருக்குதுங்க, அஞ்சு நாள் இருக்குது, ஆனால் கண்ணில் காட்டுற மாதிரி தான் இருக்குது. அந்த முறையான மாதவிலக்கு பீரியடு வரமாட்டேங்குது. இதற்கு என்ன ஒரு தீட்டு நல்லா வந்தால் தான் உடம்பு வந்து வெடுக்குன்னு இருக்கும், ஒரு சோர்வு இல்லாமல் இருக்குது அடுத்த மாதம் வரைக்கும். அதனால் இதுக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு அதிகமான பெண்கள் என்னிடம் கேட்டது. தன்னுடைய மகளுக்கு, தனக்காகவோ இல்லை தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு கேட்டது. இதற்கு மாதவிலக்கு சமயம் பீரியடே வரமாட்டேங்குது, இல்லை கண்ணில் தான் காட்டுது, சும்மா சொட்டு சொட்டா வருது, ஆனால் மூணு நாளைக்கு இருக்குது, அஞ்சு நாளைக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கர்ப்பப்பையில் சூசக வாயுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வாய்வு போய் உங்களுடைய அந்த மாதவிலக்கு முறையாக வராமல் தடுத்துரும். அந்த வாய்வு, சூசக வாய்வு வெளியேற மாதவிலக்கு சமயம் நான்கு மிளகு, நாலு கிராம்பு, நாலு பூண்டு பல், சுண்டு விரல் நீளத்துக்கு இஞ்சி ஒன்றா ரெண்டா தட்டி ரெண்டு டம்ளர் தண்ணியில் கலக்கணும். வேணா அதில் கொஞ்சம் ஓமம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன். அதாவது நாலு மிளகு, நாலு கிராம்பு, நாலு பூண்டு பல், ஓமம் அரை ஸ்பூன், சுண்டு விரல் நீளத்துக்கு இஞ்சி, இதெல்லாம் ஒன்றா ரெண்டாக தட்டி ஒரு டம்ளர் பால், சாரி ரெண்டு டம்ளர் பாலில் இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து, எல்லாம் ஒன்றா ரெண்டாக தட்டி இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடித்தால் உதிரப்போக்கு, மாதவிலக்கு சமயம் உங்களுடைய உதிரப்போக்கு பீரியடு மிக நீங்கள் நினைக்கும் அளவுக்கு முறையாக சீராக வரும். மிக அதிகமாகவும் வராது. அது ஏன்னா ரொம்ப வந்துச்சுன்னா ரத்த சோகையாகி உங்களுக்கு கைகால் விட்டு போன மாதிரி ஆயிரும். அதனால் என்ன தேவையோ நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு சொட்டு சொட்டாக வராமல் முறையான தீட்டு உங்களுக்கு வரும். ஆகவே இதற்கு இன்னொரு ஒரு காரணம் என்னவென்றால், உடல் சூடுகள் ஜாஸ்தியாக இருந்தாலும் இரத்தத்தில் இரும்பு சத்து குறைபாடு இருந்தாலும் இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு உதிரப்போக்கு மாதவிலக்கு சமயம் முறையாக வராத பட்சத்தில், இல்லை கண்ணில் காட்டுற மாதிரி தான் தீட்டு வருது அப்படின்னால் தீட்டு மாதவிலக்கு பீரியடு அதிகப்படுத்த அந்த பீரியடு சமயத்தில் நான்கு மிளகு, நான்கு கிராம்பு, நான்கு பூண்டு பல், சுண்டுவரல் நீள இஞ்சி, சீரகம் அரை ஸ்பூன், மொத்தம் அஞ்சு ஐட்டம். இதெல்லாம் ஒன்றா ரெண்டாக தட்டி இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி மாதவிலக்கில் காலை இரவு காலை இரவு தொடர்ந்து மூன்று நாட்கள் குடித்து வந்தால் நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அந்த தீட்டு வந்து முறையாகவும் சீராகவும் அதிகப்படியாக வரும். ஆகவே உங்களுடைய பெண் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் காண, உங்களுடைய தாய்மார்களுடைய ஆரோக்கியம் காண இந்த எளிமையான வீட்டு வைத்திய முறைகளை பயன்படுத்தி உங்களுடைய மாதவிலக்கை நீங்கள் சரியான அளவில் செய்து நீங்கள் ஆரோக்கியமாக வாழ இறைவன் பாதம் வணங்குகின்றோம். மீண்டும் மீண்டும் என் மேல் போன் எடுப்பதில்லை என்று அதிகமான புகார்கள், அன்பான புகார்கள் வருகிறது. தயவு செய்து காலையில் ஷெட்யூல்டு பார்த்தோம்னா ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது பேர் என்னை பார்க்க எனது அன்னை வர்மம் வலி நிவாரண மையத்துக்கு வராங்க. அந்த டைமில் நீங்கள் ஃபோன் பண்ணி எடுத்தால் நேரில் வருபவர்களுக்கு மரியாதை இருக்காது. உங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலை தெரியாது. நீங்கள் உங்களுடைய வேதனைகளை எங்களோட பகிர்ந்திருப்பீங்க. அதே நேரத்தில் வர்றவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆகவே உங்களுடைய எந்த கேள்விகள் மருத்துவ ரீதியாக இருந்தாலும் இதே எனது நம்பரில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு செய்தால் உங்களுக்கு அன்றோ இல்லை அடுத்த நாளோ என்னுடைய ஓய்வு நேரத்தில் நீங்கள் எந்த கேள்விகள் கேட்டாலும் உங்களுக்கு பதில் நான் அளிக்க விரும்புவேன். அதே மாதிரி என்னுடைய அலுவலகம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பஸ் நிலையம் அருகில் ஐம்பது மீட்டர் வடக்கு தாலுக்கா அலுவலகம் எதிரில் அன்னை வர்மம் வலி நிவாரண மையம் என்று உள்ளது. காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நமது அன்னை வர்மம் வலி நிவாரண மையம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஆகவே முடிந்தவரை போனில் என்னுடன் தொடர்பு கொள்ளாமல் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய கேள்விகளை பதி பதிவு செய்யுங்கள். ஓய்வு நேரத்தில் நான் உங்களுக்கு பதில் கண்டிப்பாக அளிப்பேன். ஆகவே இறைவன் ஆசீர்வாதங்களால் உங்களுக்கு நோய்கள் இல்லாமல் நீண்ட ஆரோக்கியம் நிறைந்த செல்வங்கள் உங்களுடைய குலதெய்வங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றேன். நான் உங்கள் Guinness Ravi.